நண்பர்களே, இந்த தீபாவளிக்கு மகாலட்சுமியை யார் தங்கள் வீட்டிற்கு அழைக்க விரும்பமாட்டார்கள்? நீங்களும் லட்சுமி தேவியின் ஆசிர்வாதத்தை விரும்பினால், தயவுசெய்து நேர்மையான இதயத்துடன் கருத்துகளில் எழுதுங்கள். ஜெய் மகாலட்சுமி, ஜெய் மாதா தி. நண்பர்களே, மாதாவுக்கு ஒரு லைக் செய்யுங்கள். தீபாவளி பண்டிகை தந்தேராசுடன் தொடங்கி ஐந்து நாட்கள் நீடிக்கும். தீபாவளியன்று லட்சுமி தேவி, விநாயகர் மற்றும் குபேரர் வணங்கப்படுகிறார்கள். தீபாவளிக்கான ஏற்பாடுகள் பல நாட்களுக்கு முன்பே தொடங்குகின்றன. மக்கள் தங்கள் வீடுகளை சுத்தம் செய்கிறார்கள். தீபாவளியன்று ரங்கோலி, விளக்குகள், மலர் மாலைகள் மற்றும் வண்ணமயமான விளக்குகளால் சிறப்பு அலங்காரங்கள் செய்யப்படுகின்றன. மத நம்பிக்கைகளின்படி தீபாவளி இரவில் வைகுண்டத்திலிருந்து லட்சுமி தேவி பூமிக்கு இறங்கி, சுத்தமான மற்றும் அலங்கரிக்கப்பட்ட வீடுகளில் வசிக்கிறார். தந்தேராஸ் முதல் தீபாவளி வரை யாருக்கும் கொடுக்கக்கூடாத சில பொருட்கள் உள்ளன. ஏனெனில் லட்சுமி தேவியின் வருகைக்காக நாம் விரிவான ஏற்பாடுகளை செய்கிறோம். யாரும் அவளை கோபப்படுத்த விரும்பவில்லை. ஒரு தவறு வருத்தத்திற்கு வழிவகுக்கும். தீபாவளி ஒரு மூலையில் உள்ளது, நீங்கள் ஏராளமான ஏற்பாடுகளை செய்கிறீர்கள். நீங்கள் வீட்டை சுத்தம் செய்து கொண்டிருக்கலாம், அனைத்து பொருட்களையும் ஒழுங்கமைத்து இருக்கலாம், மேலும் பலர் பரிசுகளையும் கூட வழங்கலாம். தந்தேராஸ் மற்றும் தீபாவளிக்கு பரிசுகள் கொடுப்பது நல்லதுதான். ஆனால் சில நேரங்களில் நாம் தற்செயலாக தவறுகள் செய்து, பின்னர் வருத்தத்தை மட்டுமே விட்டுவிடுகிறோம். எனவே குறிப்பிட்ட பொருட்களை பரிசளிக்கும்போது நீங்கள் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். பக்தர்களே, தேவி லட்சுமி ஆண்டு முழுவதும் உங்கள் வீட்டில் செல்வத்தை பொழிய வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்கள். எனவே தவிர்க்க வேண்டிய சில பொருட்கள் உள்ளன. பக்தர்களே, இன்று நீங்கள் தவிர்க்க வேண்டிய தவறுகள் மற்றும் தந்தேராஸ் பூஜையை எவ்வாறு செய்வது என்பதை உங்களுடன் பகிர்ந்து கொள்வோம். எனவே தொடங்குவோம். ஆனால் அதற்கு முன் பக்தர்களே, வீடியோவை லைக் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து இதை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் நீங்கள் ஏற்கனவே சேனலுக்கு குழு சேரவில்லை என்றால், தயவு செய்து எங்கள் வாஸ்து டிப்ஸ் சேனலுக்கு குழு சேர்ந்து, கருத்துகள் பிரிவில் ஜெய் மா லட்சுமி என்று நேர்மையான இதயத்துடன் எழுதுங்கள். இதனால் லட்சுமி தேவியின் ஆசீர்வாதம் உங்களுடனும் எங்களுடனும் என்றென்றும் இருக்கும். பக்தர்கள், முதலில் தந்தேராசில் கடவுள் சிலைகளை கொண்டு வரும்போது, விநாயகர் மற்றும் லட்சுமி இருவரின் சிலைகளையும் ஒரே மேடையில் கொண்டு வர வேண்டாம் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். தாமரை மலரில் அமர்ந்திருக்கும் அல்லது நிற்கும் லட்சுமி சிலைகளை தனித்தனியாக கொண்டு வாருங்கள். மேலும் விநாயகரை விநாயகரின் இடது பக்கத்தில், அதாவது லட்டு வைக்கப்படும் பக்கத்தில் வைக்க வேண்டும். பக்தர்களே, தந்தேராஸ் அன்று மகிழ்ச்சி மற்றும் செழிப்புக்காக நாங்கள் சிறப்பு பிரார்த்தனைகளை செய்கிறோம். இது நல்ல அதிர்ஷ்டத்தையும் மகிழ்ச்சியையும் அதிகரிக்கிறது. ஒவ்வொரு விருப்பமும் நிறைவேறும் போது, சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டியது அவசியம். நீங்கள் விநாயகரையும் லட்சுமி தேவியை நிறுவும் போதெல்லாம், லட்சுமியின் சிலை எப்போதும் விநாயகரின் வலது பக்கத்தில் இருக்க வேண்டும். இடது பக்கம் விஷ்ணுவுக்கு சொந்தமானது. எனவே லட்சுமி எப்போதும் விநாயகரின் வலது பக்கத்தில் அமர்ந்திருப்பார். இதை மனதில் கொள்ளுங்கள். முதலில் லட்சுமி தேவியை வணங்குங்கள், பின்னர் விநாயகரை வணங்குங்கள். தந்தேராஸ் மற்றும் தீபாவளியின் போது ஒரு அமர்ந்த சிலையை கொண்டு வர நினைவில் கொள்ளுங்கள். ஏனெனில் அது ஒரு நிலையான லட்சுமியை குறிக்கிறது.
லட்சுமி தேவியின் படத்தை வைக்கும் போதெல்லாம், அவளுடைய முகம் கதவை நோக்கி இல்லை என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இல்லையெனில் லட்சுமி தேவியின் உருவம் வந்து போகும். எனவே எப்போதும் வடகிழக்கு திசையில் சிலையை வைக்கவும். இது விரும்பத்தக்கது. குளித்த பிறகு மாலையில் பூஜை செய்து பின்னர் உங்கள் உணவை உண்ணுங்கள். வாஸ்துவின் படி எப்போதும் வடகிழக்கு திசையில் லட்சுமி தேவியை வணங்குங்கள். லட்சுமி பூஜை அறையை கருப்பு அல்லது அடர் நிறங்களில் வரைவதை தவிர்க்கவும். லட்சுமி தேவியின் வருகையை ஊக்குவிக்க இளஞ்சிவப்பு அல்லது வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்கள். மேலும் அவள் உங்கள் வீட்டில் இருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். பக்தர்களே, பழைய பயன்படுத்தப்படாத பொருட்களை முன்கூட்டியே அகட்டி, பிரதான கதவை அழகான அலங்காரத்தால் அலங்கரிக்கவும். உதாரணமாக, மா இலைகளால் செய்யப்பட்ட ஒரு மலர்க்கொத்தை நிறுவவும். ஒரு அழகான ஓவியத்தை வரையவும். மலர்க்கொத்தில் ஒரு தோரணையை வைக்கவும். தரையில் ரங்கோலியை உருவாக்கும் போது லட்சுமி தேவியின் கால்தடங்களை வரையவும். மேலும் லட்சுமி தேவியின் வீட்டிற்குள் நுழையும் படத்தை வரையவும். இன்று வேறு சில முக்கியமான விஷயங்களை பகிர்ந்து கொள்வோம். இந்த நாளில் கண்ணாடிகள் அல்லது பிற பொருட்களை வாங்குவதை தவிர்க்கவும். ஏனெனில் அவை ராகுவுடன் தொடர்புடையவை. தந்தேராசில் விநாயகர் அல்லது லட்சுமி சிலைகளை வாங்குபவர்கள் தீபாவளியன்று அதே சிலையை வணங்க வேண்டும். தந்தேராசில் மாலையில் தூங்குவதைத் தவிர்க்கவும். ஏனெனில் இது வறுமையை தரும். நீண்ட நேரம் நீடிக்கும் விளக்கை ஏற்றி வைக்கவும். சண்டைகள் மற்றும் மோதல்களை தவிர்க்கவும். இந்த நாளில் இரும்பு வாங்குவதைத் தவிர்க்கவும். ஏனெனில் இது வீட்டிற்கு மகிழ்ச்சியை விட பிரச்சனையை தரும். இந்த நாளில் போலி பூக்கள் அல்லது போலி நகைகளை வாங்குவதை தவிர்க்கவும். இது அசுபமாக கருதப்படுகிறது. தந்தேராஸ் அன்று தவிர்க்க வேண்டிய சில பொருட்கள் உள்ளன. ஏனெனில் அவை லட்சுமி தேவிக்கு பிடிக்காது. குறிப்பாக தந்தேராஸ் முதல் தீபாவளி வரை பால் போன்ற வெள்ளை நிறப் பொருட்களை கொடுப்பதை தவிர்க்கவும். அரிசியும் ஒரு வெள்ளை நிறப் பொருள். நமக்கு அடிக்கடி பல அண்டை வீட்டார் பொருட்களை கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். எனவே இன்று தந்தேராஸ் முதல் தீபாவளி வரை இந்த பொருட்களை தவிர்க்கவும். ஏனென்றால் பக்தர்களே, நீங்கள் தெரிந்தோ தெரியாமலோ சில பொருட்களை யாருக்காவது கொடுத்தால், மகிழ்ச்சி மற்றும் மகிழ்ச்சிக்குப் பதிலாக நீங்கள் சோகத்தையும் அனுபவிக்க நேரிடும். எனவே நீங்கள் ஒருபோதும் அத்தகைய பொருட்களை பரிசாக கொடுக்கவோ கேட்கவோ கூடாது. உதாரணமாக, யாராவது எனக்கு விநாயகர் அல்லது லட்சுமி தேவியின் சிலையை கொண்டு வந்தால், பணம் கேட்காமல் அதை எனக்கு கொடுக்காதீர்கள். தந்தேராஸ் முதல் தீபாவளி வரை நீங்கள் யாருக்கும் பணம் கொடுக்கக்கூடாது. லட்சுமி தேவியின் வருகைக்கு தயாராகி வருவதால், மற்றவர்களுக்கு கொடுக்காமல் பணத்தை கடன் கொடுப்பதை தவிர்க்கவும். மக்கள் பெரும்பாலும் உங்களிடமிருந்து பணத்தை எடுக்க ஏற்பாடுகளைச் செய்கிறார்கள். ஆனால் அவர்கள் நன்றாக இருப்பார்கள், உங்களை சிக்கலில் மாட்டிக்கொள்வார்கள். எனவே கவனமாக இருங்கள். இந்த நாளில் உங்கள் கணக்கை புதுப்பிப்பது ஒரு விதி. இந்த நாளில் பட்டுத் துணிகளை யாருக்கும் கொடுக்கக்கூடாது. குறிப்பாக சிவப்பு ஆடைகள், அழகுசாதனப் பொருட்கள் மற்றும் தயிர். தந்தேராஸ் முதல் தீபாவளி வரை இரவில் அல்லது பகலில் தவறுதலாக கூட யாருக்கும் எதையும் கொடுக்காதீர்கள். இந்த நாளில் ஒரு முக்கியமான பொருள் நெய். இது பூஜைகளின் போது மக்களுக்கு பெரும்பாலும் பற்றாக்குறையாக இருக்கும். எனவே அவர்கள் அண்டை வீட்டாரிடம் திரும்புகிறார்கள்.
இவை அனைத்தும் லட்சுமியின் ஆசிகளை அதிகரிக்கும் என்று நம்பப்படுகிறது. இதுவரை சர்க்கரை மிட்டாய், உப்பு, அரிசி, நெய் மற்றும் பணம் பற்றி நாங்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். இவை அனைத்தும் லட்சுமியின் ஆசிகளை அதிகரிக்கும் என்று நம்பப்படுகிறது. எனவே இவற்றை யாருடனும் பகிர்ந்து கொள்ளாதீர்கள், தவறுதலாக கூட. மேலும் தண்டேராஸ் அன்று பலர் வேண்டுமென்றே இதை செய்து உங்களை துன்புறுத்துகிறார்கள். அவர்கள் தெரிந்தே வாங்க வருகிறார்கள். நீங்கள் சிரித்துக்கொண்டே, இன்று நான் அதை உங்களுக்கு கொடுக்க மாட்டேன். இரண்டு நாட்கள் கழித்து வருவேன் என்று கூறுகிறீர்கள். இதுதான் தந்திரம். எனவே இவற்றை மனதில் கொள்ளுங்கள். இரவில் தயிர் சாப்பிடாதீர்கள். எப்படியும் இரவில் தயிர் சாப்பிடக்கூடாது. ஆனால் தந்தேராஸ் முதல் தீபாவளி வரை அதை சாப்பிடாதீர்கள். இரவில் தயிர் சாப்பிடுவது வறுமையை தரும் என்று வேதங்கள் கூறுகின்றன. எனவே தயிர் சாப்பிடுவதை தவிர்க்கவும். வானிலை மாறி வருகிறது, அதனால் உங்கள் உடல்நலம் பாதிக்கப்படலாம். உங்களை கவனித்துக் கொள்ளுங்கள், லட்சுமி தேவியை வரவேற்க தயாராகுங்கள். பக்தர்களே, பலர் உங்களிடமிருந்து பொருட்களை ஆர்டர் செய்வது பெரும்பாலும் நடக்கும். அவர்கள் அவற்றுக்கு பணம் கொடுக்க மாட்டார்கள், ஆனால் நீங்கள் அவற்றை அன்புடன் ஏற்றுக்கொள்ள வேண்டும். யாருக்கும் கடிகாரங்கள் அல்லது கூர்மையான எதையும் பரிசளிக்க வேண்டாம். இல்லையெனில் உறவுகள் இறுக்கப்படும். தந்தேராஸ் முதல் தீபாவளி வரை காலணிகள் மற்றும் செருப்புகளை பரிசளிப்பதை தவிர்க்க வேண்டும். இந்த பொருட்களை ஒருபோதும் யாருக்கும் கொடுக்கக்கூடாது. கருப்பு ஆடைகளையும் கொடுக்கக்கூடாது. நீங்கள் தந்தேராஸ் அன்று கார் வாங்க விரும்பினால் பலர் வாங்குவது வழக்கம். தந்தேராசுக்கு முன் பணம் செலுத்துங்கள். தந்தேராசில் காரை எடுக்கலாம். எந்த பிரச்சனையும் இல்லை. இரண்டாவதாக, நீங்கள் செல்வத்தால் ஆசீர்வதிக்கப்பட விரும்பினால், உங்கள் நிலத்தை பதிவு செய்ய விரும்பினால் தந்தேராசில் அதை செய்யலாம். ஷாப்பிங்கிற்கு இது ஒரு நல்ல நாள். இந்த சிறிய விஷயங்களை நீங்கள் கவனித்துக் கொண்டால், லட்சுமி தேவி உங்கள் வீட்டிற்கு பிரகாசமாக வருவார். தீபாவளி இரவில் இந்த ஒரு காரியத்தை செய்யுங்கள். இது ஆண்டு முழுவதும் உங்கள் வீட்டிற்கு செல்வத்தை கொண்டுவரும். மேலும் லட்சுமி பூஜையின் போது இந்த மூன்று விஷயங்களையும் லட்சுமி தேவிக்கு ஒருபோதும் காணிக்கையாகக் கொடுக்கக்கூடாது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். இது லட்சுமி தேவியை கோபப்படுத்துகிறது. தீபாவளி இரவில் இந்த பொருட்களை நீங்கள் பார்த்தால், லட்சுமி தேவி உங்களிடம் மகிழ்ச்சியடைகிறார் என்பதை நீங்கள் புரிந்துகொள்வீர்கள். தீபாவளியன்று ஒரு துடைப்பத்தை எப்படி வணங்குவது, அதை எங்கே மறைப்பது என்பதை அறிக. நண்பர்களே, இந்த வீடியோவில் இந்து வேதங்களின்படி தீபாவளி பண்டிகை மிகவும் புனிதமானது, மிகவும் அரிதானது, மகிமையானது மற்றும் செல்வத்தையும் செழிப்பையும் வழங்கும் ஒரு சிறப்பு பண்டிகையாகவும், செல்வம், புகழ் மற்றும் மகிமையை கொண்டுவரும் ஒரு சிறப்பு பண்டிகையாகவும் கருதப்படுகிறது. எனவே உண்மையான இதயத்துடன் கருத்துப் பகுதியில் அன்னை தெய்வத்தை நினைவில் கொள்ளுங்கள். ஜெய் மா லட்சுமி. இந்த வீடியோவை விரும்பி உங்கள் சேனலுக்கு சந்தா செலுத்துபவர்கள், அவர்களின் வாழ்க்கையில் ஒருபோதும் பணப்பற்றாக்குறையை சந்திக்கக்கூடாது.
முதலில் தயவுசெய்து உங்கள் ராசியை கருத்துப் பிரிவில் விடுங்கள். உங்கள் ராசியின் அடிப்படையில் எங்களிடம் ஒரு தீர்வு இருந்தால், உங்கள் கருத்துக்கு பதிலளிக்கும் விதமாக அதை பகிர்ந்து கொள்வோம். நீங்கள் அந்த தீர்வை பின்பற்றினால், நீங்கள் நிச்சயமாக பயனடைவீர்கள். நண்பர்களே, முதலில் தாய் தெய்வத்தை புரிந்துகொள்வோம். லட்சுமி தேவி கோபப்படாமல் இருக்க என்ன கொடுக்கக்கூடாது? வேதங்களின்படி லட்சுமி தேவி மிகவும் நிலையற்ற தன்மை கொண்டவர். அவளை மகிழ்விப்பது எளிதல்ல. மேலும் ரியல் எஸ்டேட்டின் உரிமையாளர்களாக மாறுபவர்கள். மேலும் லட்சுமி தேவியின் ஆசீர்வாதங்கள் அவர்கள் மீது ஏராளமாக பொழிகின்றன. தலைமுறை தலைமுறையாக வறுமையை அனுபவித்தவர்கள், தீபாவளியன்று லட்சுமி தேவி மகிழ்ச்சியடைந்தால் ஏழு ஆயுட்கால வறுமை நீங்கும். வீடு செல்வத்தாலும் செழிப்பாலும் நிறைந்துள்ளது. இந்த வருடாந்திர பண்டிகையின் போது லட்சுமி தேவிக்கு இந்த மூன்று விஷயங்களை ஒருபோதும் வழங்க வேண்டாம். இல்லையெனில் உங்களை நீங்களே அழித்துக் கொள்வதை யாராலும் தடுக்க முடியாது. நாங்கள் செய்த தவறை மீண்டும் செய்யாதீர்கள். இது லட்சுமி தேவியை கோபப்படுத்துகிறது, மேலும் அவர் உங்களை என்றென்றும் விட்டுவிடுவார். நண்பர்களே, கருட புராணத்தில் கடன் வாங்கி தீபாவளி அல்லது வேறு எந்த மதப் பண்டிகையையும் கொண்டாடக்கூடாது என்று சொல்லப்பட்டுள்ளது. கடன் வாங்கி தீபாவளி கொண்டாடுபவரின் வீடு எப்போதும் கடனால் நிறைந்திருக்கும். அந்த நபருக்கு லட்சுமி தேவியின் ஆசிகள் கிடைக்காது. உங்களிடம் குறைவான பணம் இருந்தாலும், உண்மையான இதயத்துடன் தாய் தேவியை வணங்குங்கள். தாய் தேவி நிச்சயமாக உங்கள் நிலுவையில் உள்ள அனைத்து வேலைகளையும் முடிப்பார். அதனால்தான் கடன் வாங்கி கடவுளை வணங்கக்கூடாது. நண்பர்களே, நீங்கள் லட்சுமி கணேஷ் சிலையை கொண்டு வரும்போது, அவர்களுடன் சேர்ந்து சரஸ்வதி தேவியையும் வணங்க வேண்டும் என்பதை எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள். சந்தையிலிருந்து ஒரு சிலையை வாங்கும்போது, அதை கவனமாக பரிசோதிக்கவும். அது உடைக்கப்படவோ அல்லது சில்லுகள் செய்யப்படவோ கூடாது. உடைந்த சிலையை வணங்கக்கூடாது. இது லட்சுமி தேவியை அதிருப்தி அடையச் செய்யலாம். ஆண்டு முழுவதும் பண்டிகைகள் அடிக்கடி வராது. எனவே சிலையை முறையாக பரிசோதிக்கவும். தீபாவளியன்று பூஜை மேடையை சிவப்பு துணியால் மூட வேண்டும். வெள்ளை, கருப்பு அல்லது நீல நிற துணியை பயன்படுத்தக்கூடாது. சிவப்பு நிறம் சிறந்த நிறம் மற்றும் லட்சுமி தேவியை மிகவும் விரும்பத்தக்கது. சிவப்பு துணியை இருக்கையாக வைத்து லட்சுமி தேவியை வழிபடுபவர் செல்வம், செழிப்பு, புகழ் மற்றும் சிறந்த பழங்களால் நிரப்பப்படுவார் என்று கிருஷ்ணர் கூறுகிறார். வீட்டில் மகிழ்ச்சி மற்றும் செழிப்புக்கு பஞ்சமில்லை. இது லட்சுமியை மிகவும் மகிழ்ச்சியடையச் செய்கிறது. அவள் இந்த இருக்கையில் அமர்ந்து மகிழ்ச்சியடைகிறாள். தீபாவளியன்று தேங்காய் வீட்டிற்குள் கொண்டு வரப்பட வேண்டும். பழங்களில் லட்சுமி தேவியை பேரிக்காய் படைக்கக்கூடாது. இது பாவகரமானதாகக் கருதப்படுகிறது. பேரிக்காய் அழிவுகரமானதாகக் கருதப்படுகிறது. எனவே நல்ல நேரங்களில் பேரிக்காய் படைக்கக்கூடாது. லட்சுமி தேவியின் வழிபாட்டில் அரிசி அல்லது அக்ஷதம் மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. தீபாவளியன்று லட்சுமி தேவியின் அரிசியை படைக்க வேண்டும். உடைந்த அரிசி இருக்கக்கூடாது. இது தேவியை கோபப்படுத்துகிறது. தீபாவளியன்று உங்கள் வீட்டிலிருந்து அரிசியை ஒருபோதும் கொடுக்காதீர்கள். இது லட்சுமி தேவியை உங்கள் வீட்டை விட்டு வெளியேறச் செய்யலாம். ஏனெனில் அரிசி என்பது லட்சுமி தேவியின் சின்னம். இந்த நேரத்தில் லட்சுமி தேவி உங்கள் வீட்டிற்கு வருகிறார், ஆனால் ஒருபோதும் வெளியேறுவதில்லை. தீபாவளி வழிபாட்டின் போது லட்சுமி, விநாயகர் மற்றும் சரஸ்வதி தேவி வணங்கப்படுவது போல, துளசியை லட்சுமி தேவிக்கு படைக்கக்கூடாது.
எனவே தீபாவளி வழிபாட்டின் போது துளசியை படைக்கக்கூடாது. பூண்டு மற்றும் வெங்காயம் கொண்ட உணவு தீபாவளியன்று தயாரிக்கக்கூடாது. இந்த நேரத்தில் ஹல்வா, கீர், பூரி போன்றவற்றை தயாரிக்க வேண்டும். ஏனெனில் இந்த உணவுகள் தேவிக்கு படைக்கப்படுகின்றன. எனவே இறைச்சி, மது, பூண்டு மற்றும் வெங்காயத்தை இந்த நாளில் வீட்டிற்குள் கொண்டு வரக்கூடாது. கூடுதலாக, லட்சுமி வழிபாட்டின் போது ஒருவர் நீட்டவோ அல்லது நீட்டவோ கூடாது. உங்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருந்தால், வேறு யாரையாவது லட்சுமி வழிபாட்டை செய்யச் சொல்லுங்கள். மாதவிடாய் காலத்தில் லட்சுமி வழிபாடு செய்யக்கூடாது. ஏனெனில் இது ஒரு பெரிய பாவமாக கருதப்படுகிறது. இந்த நேரத்தில் நீங்கள் உட்காரலாம், ஆனால் தேவியின் சிலையை தொடுவதைத் தவிர்க்கவும். இந்த நேரத்தில் வேறு யாராவது வழிபாட்டை செய்யச் சொல்லலாம். தீபாவளியன்று நீங்கள் விளக்குகளை ஏற்றலாம். ஆனால் தேவியின் சிலையை தொடாதீர்கள். இந்த நாளில் நீல நிற ஆடைகளை அணிந்து வழிபடக்கூடாது. இது அசுபமாக கருதப்படுகிறது. நீல நிற ஆடைகளை அவளுடைய சகோதரி அழகி அணிவாள். நீங்கள் அவ்வாறு செய்தால் லட்சுமி உங்கள் வீட்டில் வசிப்பாள். சிவப்பு நிற ஆடைகள் மிகவும் அழகாக இருக்கும், மேலும் லட்சுமி தேவியை ஈர்க்கும். நண்பர்களே, லட்சுமி வழிபாட்டின் போது இதை மனதில் கொள்ள வேண்டும். வெள்ளி அல்லது தங்க நாணயத்தை வைப்பதன் மூலம் வழிபாடு நிறைவடைகிறது. உங்களிடம் வெள்ளி அல்லது தங்க நாணயம் இல்லையென்றால், நீங்கள் ஒரு ரூபாய் நாணயத்தை வைக்கலாம். லட்சுமி தேவியின் வழிபாட்டில் பணம் சேர்க்கப்பட வேண்டும் என்பதை எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள். ஏனெனில் அது இல்லாமல் வழிபாடு முழுமையடையாது. ஏனெனில் அவள் செல்வத்தின் தெய்வம். நினைவில் கொள்ளுங்கள், உங்களிடம் எட்டு அணா, இருபத்தைந்து அணா அல்லது ஒரு ரூபாய் இருந்தாலும் கூட, அதை நீங்கள் லட்சுமி வழிபாட்டில் சேர்க்க வேண்டும். பணம் இல்லாமல் ஒருபோதும் வழிபட வேண்டாம், ஏனெனில் அவள் செல்வத்தின் தெய்வம். லட்சுமி தேவி எந்த குறிப்பிடத்தக்க பரிசையும் கேட்பதில்லை. நண்பர்களே, லட்சுமி தேவிக்கு வேறு என்ன காணிக்கைகளை வழங்க வேண்டும்? நாம் கற்றுக்கொள்வோம். தீபாவளியன்று தேவி தாமரை மலரில் அமர்ந்திருப்பதால், தேவிக்கு தாமரை மலரைச் சமர்ப்பிக்க வேண்டும் என்று நம்பப்படுகிறது. தாமரை மலர் தேவியின் வாகனம். எனவே தீபாவளியன்று ஒருவர் தேவிக்கு தாமரை மற்றும் ரோஜா மலர்களை சமர்ப்பிக்க வேண்டும். இது லட்சுமி தேவியை மிகவும் மகிழ்விக்கிறது. தாமரை மலர் தெய்வத்திற்கு மிகவும் பிரியமானது. தீபாவளியன்று விநாயகருக்கு துர்வா புல்லை படைக்க வேண்டும். இது ஒருவரின் செல்வத்தை பிரகாசமாக்குகிறது மற்றும் விநாயகரை மிகவும் மகிழ்விக்கிறது. உலர்ந்த மற்றும் வாடிய பூக்களை தேவிக்கு சமர்ப்பிக்கக்கூடாது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இது அசுபமாக கருதப்படுகிறது. வழிபாட்டின் போது தெய்வங்களுக்கு உலர்ந்த பூக்களை வழங்குபவர்கள் நரகத்திற்கு செல்வார்கள். ஏனெனில் அத்தகைய பூக்கள் பயன்படுத்தப்படாத தட்டில் வைப்பதற்கு சமமாக கருதப்படுகிறது. நண்பர்களே, இந்த நாளில் ஐந்து வண்ண பழங்கள் மற்றும் ஐந்து வண்ண இனிப்புகள் அவசியம். உங்களிடம் ஐந்து வண்ண பழங்கள் மற்றும் இனிப்புகள் இல்லையென்றால், நீங்கள் தேவிக்கு இனிப்புகளையும் வழங்கலாம். உங்கள் விருப்பப்படி உண்மையான பக்தியுடன் கடவுளுக்கு உணவை வழங்கலாம். உண்மையான இதயத்துடன் நீங்கள் தேவிக்கு எதை வழங்கினாலும் பல மடங்கு பலன் கிடைக்கும். லட்சுமி தேவிக்கு உண்மையான பக்தியின் மீது மிகுந்த அன்பு உண்டு. உங்களிடம் உண்மையான பக்தி இல்லையென்றால், மில்லியன் கணக்கான ரூபாய்கள் கூட பயனற்றவை. நீங்கள் உண்மையான பக்தியுடன் தாய் தேவிக்கு எதையும் வழங்கினால், தாய் தேவி மிகவும் மகிழ்ச்சியாகி, எப்போதும் அந்த வீட்டில் வசிக்கிறாள்.